அவர் வந்து ராஜாவா பிறந்தார். அப்பா சொல்றதை கேட்கணும், காட்டுக்கு போயிட்டார். மனைவியை விடக்கூடாது, கூட்டிட்டு போயிட்டார். ராஜா தானே, மனைவியை தூக்கிட்டு போனானே இன்னும் ஒரு தொண்ணூறு பேரை கல்யாணம் பண்ணிக்கலாம். அந்த ஒரு ஒருத்திக்காக தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வந்து இங்க வந்து இங்க சண்டை போட்டு ரத்த காயம் பட்டு அந்த மனைவியை மீட்டுட்டு வந்தார். இந்த வெளியில இருக்கக்கூடிய தற்கூரிகள் வந்து அதுக்கப்புறம் என் மனைவியை காட்டுக்கு அமிச்சாருன்னு கேட்பாங்க. நான் முதலையே சொல்லிடுறேன், அது அவர் தற் மனைவியை அமிச்சது வந்து அந்த காலகட்ட சூழ்நிலையில் இருந்த சட்டங்கள், சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள்.
ம்.
தனக்கு மனைவி மேல சந்தேகம்ங்கிறதுனால அவர் அனுப்பல. மற்றவர்களுக்கு மனைவி மேல சந்தேகம் வந்தா அது அவளுக்கு இழுக்குங்கிறதுனால அமிச்சார்.
தன்னுடைய மனைவி தூய்மையானவள்ங்கிறத உலகத்துக்கு காட்டணும்.
அது தவறுங்கிறது இந்த காலத்துல சொல்றோம். இந்த காலத்துல சூழ்நிலைகள் மாறி இருக்கு, மகளிர் முன்னேற்றங்கள் பல விஷயம். இப்ப அதை பார்க்கும்போது தப்பா தான் இருக்கு, அது அப்பவும் தப்பு தான், அது மறுக்கல. ஆனாலும் கூட வறுமையிலும் நேர்மை, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நேர்மை தவறாமல் இருப்பது, இதெல்லாம் அவர் பண்ணியிருக்காரு. அதனால தான் ராமருக்கு அவ்வளவு புகழாரம். ராஜாவா இருந்தும் கூட ஒரே ஒரு பெண் தான், ஒருத்திக்கு ஒரு ஒருத்தனுக்கு ஒருத்தி பண்பாடு. இந்த காலத்து ராஜாக்களை பத்தி நான் பேச விரும்பல. ஆக இப்படியாக இருக்கு. ஸோ இதனால தான் அவருக்கு அவ்வளவு புகழ் இது. அதனால டெஃபினட்டா நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் இதுதான். யாரு சொல்றாங்க என்ன விஷயங்கிறத பொறுத்து அந்த பலாபலன்கள் அமையும்.